நேயர்களே, இப்போ வந்து நம்ம SHINY KNITWEAR அரங்கத்துக்குள்ள இருக்கிறோம். Tiruppur ஏற்றுமதியாளர்கள் சங்க உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த 7வது அரங்கத்திற்குள்ளாக இருக்கிறோம். வாங்க, SHINY நிட்வேரினுடைய அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய அதிகாரிகள் அவங்க இருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். உங்க நேம் சார்?
பாண்டிச்செல்வம்ங்க.
சரி, உங்க நேம்?
கிருபானந்தன்.
சரி, என்ன பொறுப்புல இருக்கிறீங்க SHINY நிட்வேர்?
நான் மெர்ச்சன்டைசிங் மேனேஜராக இருக்கிறேங்க.
சரி, ஒரு புது அனுபவம், இவ்வளோ பெரிய ஃபேர்ல, அதுவும் நம்ம Tirupur ல இருந்து வந்து Tiruppur ஏற்றுமதியாளர்கள் சங்க நிர்வாகிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சு நடத்த எவ்வளவு ஃபேர்ல நீங்க கலந்துருப்பீங்க, என்ன உணர்றீங்க BHARAT TEX?
BHARAT TEXஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய ஃபேரில் கலந்துருக்கோம்.
ஆ ம் ஆ ஆ ஆ ம்
பட் ஓவர்சீஸ் எல்லா ஃபேர்லையும் கலந்துருக்கிறோம். அப்புறம் இதை பற்றி பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது, நிறைய அதாவது பெரிய ஹியூஜாக இருக்குது. நாங்கள் எக்ஸ்பெக்டிங் நிறைய கஸ்டமர் வருவாங்க. எதிர்பார்க்க நேற்று 3 பேர்ஸ் வந்தாங்க, இன்னைக்கு ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
ஆ ஆ
ஸோ பொறுத்த வரைக்கும் என்னென்ன பிஸ்னஸ் சோர்சிங்கில் இருக்கோம் சார்.
Very nice.
Okay,
உங்க பேரு, உங்க பொறுப்பு சொல்லிட்டு பேச.
என் நேம் கிருபானந்தனுங்க.
ஆ ஆ
நான் மெர்ச்சன்டைசிங் மேனேஜராக இருக்கிறேன். போட்டது மட்டும் இல்லாமல் நமக்கும் ஒரு சிலது தெரிஞ்சுக்க இது நல்வாய்ப்பாக இருக்குங்க.
ஆ ஒரு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு.
புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு. ஆமாங்க ஆமாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ பரஸ்பரம் எங்களோட டெக்னிக்கல் எல்லாமே வந்து பகிர்ந்துக்க முடியுது. ஸோ நேற்று வந்து ஓரளவுக்கு இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து இன்னும் நிறையா கஸ்டமரில் நேற்று இன்னைக்கு அதிகமாக இருக்குதுங்க.
இல்லை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று காட்டிலும் நேற்று வந்து பிரதமர் வந்து இனாகரேஷன்
நேற்று இந்த இனாக்ரேஷனுக்கு பிறகு கொஞ்சம்
ஆமாங்க ஆமாங்க.
வந்து இப்போ வந்து உள்ள நுழையும் பொழுதே ரொம்ப பெரிய கிரௌட் இருக்குது.
செகண்ட் ஹாப்புக்குனால கொஞ்சம் வந்திருந்தாங்க. ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
நேற்று கோயல் சார் வந்திருந்தார் நைட்டு 7 மணிக்கு.
வந்தாங்க.
என்ன காரணம்னா, அதாவது இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்போ ட்ரெண்டிங் நிறைய இருக்குது.
ஆமாம், வந்தாங்க வந்தாங்க, வந்து பார்த்தாங்க.
ஸோ அந்த கஸ்டமர்ஸ் வர்றவங்க எதிர்பார்க்குறோம் கேள்விப்பட்டேன். ஸோ வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா Tiruppur இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தோமோ அந்த அந்த டர்ன் ஓவர் நம்ம ரீச் பண்ணணும்.
சந்தோஷமாக இருக்குங்க.
நிச்சயமா பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க
ஆமாம்,
என்னுடைய நம்பிக்கை
கண்டிப்பாங்க.
அந்த நம்பிக்கை. ஓகே, கண்டிப்பாக
நிச்சயமாக வெற்றி அடையும்.
ஓகே, நன்றி.
கண்டிப்பாக.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you very much. Thank you.
நேயர்களே, கிளிஃப்டன் எக்ஸ்போர்ட்ஸ் அதனுடைய அரங்கம் வந்து ரொம்ப அழகா அமைச்சிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கான ஆடைகள் ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லாரும் அறியப்பட்ட ஒரு நிறுவனம். அதனுடைய இயக்குநர்களில் ஒருவரான ஜோதிக் சார் இருக்கிறாங்க. அவர்கிட்ட நம்ம பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து BHARAT TEX இந்த கண்காட்சியில கலந்துருக்கிறீங்க, என்ன உணர்றீங்க?
ஆமாங்க.
நிறைய கண்காட்சிகள்ல நீங்க இது மாதிரி ஃபேர்ல கலந்துருப்பீங்க. இந்த BHARAT TEX கண்காட்சியினுடைய பிரம்மாண்டம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு, எப்படி என்ன உணர்றீங்க?
First of all Indian textile கமிட்டிக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேர் நடத்துனதுக்கு ரொம்ப ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இது ஒரு மேனுஃபேக்சரர்ஸ்க்கு அப்புறம் நெசவாளிகளுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. அவங்களோட புது புது இனோவேஷன்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட புது தொழிலில் வந்து மேற்கொண்டு பெருசுப்படுத்துறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது நான் உணர்றேன். So thanks to textile committee and tea apparel export promotion கவுன்சிலுக்கு பெரிய thanks.
Clifton exports வந்து என்ன விதமான ஆடைகளை வந்து நீங்க உற்பத்தி பண்றீங்க? எந்தெந்த நாடுகளுக்கு நீங்க வந்து ஏற்றுமதி பண்றீங்க?
நாங்கள் முக்கியமாக வந்துட்டு 1995இல் ஆரம்பித்தோம். நாங்கள் ஆரம்பித்தது வந்து basic inner wears, inner garments, men's and women's inner கார்மெண்ட்ஸில் ஆரம்பித்தோம். அது இப்போ வரைக்கும் அதுதான் எங்களோட மேஜர் கோர் ப்ராடக்ட்டு. அது போக நாங்கள் பேபிஸ்க்கு பாடி வேர்ஸு, அப்புறம் பாடி சூட்ஸு, அப்புறம் வந்துட்டு டிஷர்ட்ஸு எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு இளம் தொழில் முனைவோராக உங்களை பார்த்தது, உங்களுடைய விஷன் நிச்சயமாக ஒரு பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போகும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப thanks. ரொம்ப
என்னுடைய சேனல்ல உங்களுடைய கருத்துரையை பதிவு செய்து நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks.
Thank you. நேயர்களே, இப்போ வந்து சாய் ட்ரெண்ட்ஸ் அந்த நிறுவனத்தினுடைய ஏற்றுமதி நிறுவனத்தினுடைய அரங்கத்தில் இருக்கிறோம். இதனுடைய இயக்குனர்கள் திரு சூர்யா இருக்கிறாரு. இளம் தொழில் முனைவோர், இந்த கல்லூரி படிப்பை முடிச்சு ஒரு விஷனோட இந்த சாய் ட்ரெண்ட்ஸ் ஏற்றுமதி நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறாங்க இளைஞர்கள். அவர் ஒரு இயக்குனர். உங்க பேரு?
அரவிந்த்.
அரவிந்தன் இருக்கிறாரு. வாங்க அவங்க கிட்ட பேசுவோம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி படிப்பை முடித்து ஏற்றுமதி வர்த்தகத்துக்குள்ள வந்த இந்த கொஞ்ச காலத்திலேயே இன்னும் இதெல்லாம் வந்து பாராட்டத்தக்கது. வாங்க அவங்ககிட்ட பேசுவோம். சூர்யா சார், ரொம்ப மகிழ்ச்சி.
சொல்லுங்க.
முதல்ல அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you so much.
இந்த பாரத் டெக்ஸ் அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க, பேசுங்க.
வணக்கம் சார். NUGARVOUR EXPRESS நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பாரத் டெக்ஸில் இருக்கோம் நம்ம எல்லாரும். திருப்பூர், இது வந்து திருப்பூரோட ஹால். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நெட்வொர்க்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இங்கே நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம், நாங்களும் இன்னும் 2-3 ஸ்டால் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கவங்க எல்லாருமே ஏற்கனவே நிறைய டைம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம்.
ஓ, முதன் முறையா நீங்க வந்து வர்றீங்க.
அண்ட் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the இந்தியாவில் இருக்க எல்லா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கணும்னா நீங்கள் இங்கே தான் வரணும்.
நீங்க அவங்களையும் காமிங்க.
அண்ட் நம்ம ஸ்டாலில் என்ன ஸ்பெஷாலிட்டினா சஸ்டைனபிள் ப்ராடக்ட்ஸ் நம்ம நிறையா லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓ, இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறது எல்லாமே sustainable product.
ஆமாங்க, sustainable most like 50% sustainable and regular products வச்சுருக்கோம். இந்த ட்ரேட் ஃபேரோட கோல் வந்து சஸ்டைனபிள் காட்டணுங்காட்டி நாங்கள் அதுக்குன்னே செப்பரேட்டாக ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
சஸ்டைனபிள், ஆமா ஆமா. ம் ம்.
அண்ட் நிறையா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 ஓவர்சீஸ் பையர்ஸ் வந்திருக்காங்க. இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு அவங்களோட கான்டாக்ட்ஸும் கிடச்சிது.
ஓ
இது இங்கே வரலன்னா பாசிபிலிட்டி இல்லை. அவங்க ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் நம்மளை டிசைட் பண்ணுறாங்க.
ஓ, இப்போ வந்து மணி 12:30 ஒரு 2 மணி நேரத்துல வந்து இத்தனை பையர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க.
வந்திருக்காங்க வந்து.
நேயர்களே நல்லா கவனிங்க.
யாருக்கு வந்து தேடுதலும் வாய்ப்புகளை உருவாக்குறதுல ஒரு முனைப்பும் இருக்கிறதோ அவர்களுக்கு பல புதிய பாதைகள் திறக்கும் அப்படின்றதுக்கு இந்த அரங்கம் உண்மையிலேயே இந்த இளைஞர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற இந்த சாய் ட்ரெண்ட்ஸ் அரங்கம் ஒரு உதாரணமா இருக்குது. 12:30 மணி ஆகுது. அதுக்குள்ள கிட்டத்தட்ட 33 பையர்கள் இந்த இடத்துல வந்து உங்க அரங்கத்துல வந்து இந்த சஸ்டைனபிள் ப்ராடக்டை வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இனி இன்னும் மாலை வரைக்கும் நேரம் இருக்குது, நாளைக்கு இருக்குது, நாளை மறுநாள் இருக்குது. நிச்சயம் ஒரு பெரிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பெற்று எதிர்காலத்துல உலகளாவிய ஒரு ஆடை உற்பத்தியாளராக உயர வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you. ஆமாம், அப்புறம்
நீங்க ஏதாவது கருத்து சொல்றீங்களா? இன்னும் ஏதாவது பேசுனா பேசுங்க.
நான் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் மூலியமா நீங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இங்க நடக்கிற எல்லாமே ஒரு சார் காட்டிட்டு இருக்காரு. அவர் இங்க ஃபுல்லா நடக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர்ஸ் வருது. பட் எந்த சிரமமும் இல்லாம ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டால்ஸ் எல்லா டெக்ஸ்டைல் இன்ஃபர்மேஷனும் சார் கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம் sir.
இது வந்து நம்முடைய கடமை. ஒரு 25 ஆண்டு காலம் நம்ம வந்து இந்த துறையிலேயே ஏற்றுமதியாளர்களோடு உள்நாட்டு உற்பத்தியாளர்களோடு ஒரு குடும்ப உறவை போல நம்ம வந்து பயணிக்கிறோம். முதல்ல தொழில் நல்லா இருந்தாதான் எல்லாரும் நல்லா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு தாகம் நமக்கும் இருக்கிறது. ஆகவே நம்ம வந்து பிரத்யேகமாக நம்ம இந்த காட்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். நிச்சயமா உங்களை போன்ற இளைஞர்கள் மேலே வரும்போது நிறைய பேருக்கு வேலை கொடுப்பீங்க. மகிழ்ச்சி நேயர்களே, நம்ம அடுத்தடுத்த அரங்கத்திற்கு பயணிக்கிறோம். நல்ல கருத்துரை வழங்கியமைக்காக நன்றி. நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம் நேயர்களே. நேயர்களே பாருங்க, பேரு பாருங்க, பேர்லயே ஒரு புதுமை இருக்கிறது. NASA Impex. நாசானா நம்ம உடனே அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி மையத்தினுடைய பேர் இருக்கும். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இயக்குனரை பேசும்போது அப்பா பேரும் அம்மா பேரும் இணைஞ்சதுதான் எனக்கு நாசா அப்படின்றாரு. இருந்தாலும் வாழ்த்துக்கள் அந்த நல்ல சிந்தனைக்கு. யார் தாய் தந்தையை முன்னிலைப்படுத்துகிறார்களோ அவர்கள் வெற்றியாளர் ஆவார்கள். நீங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சொல்லுங்க, NASA Impex பத்தி சொல்லுங்க. என்ன எதிர்பார்ப்போடு நீங்கள் இந்த பாரத் டெக்ஸ்ல கலந்துருக்கிறீங்க, அதை பத்தி பேசுங்க.
ஆக்சுவலாக கம்பெனி ஸ்டார்ட் ஆகி 6 இயர்ஸ் ஆச்சு சார். 6 இயர்ஸ்
ஓ, நீங்க வந்து அதனுடைய நிர்வாக இயக்குனர், அப்பா ஃபவுண்டர் இருக்கிறார்.
நிர்வாகி ஃபவுண்டர் 6 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ரைட்.
இப்போ தான் வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் போயிருக்கோம்.
Very nice.
Maximum US and Mexico buyers பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து சரி அதர் மார்க்கெட்ஸ், யூரோப் மார்க்கெட்ஸ் பார்க்கலான்ட்டு என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம்.
ஓ, அந்த எதிர்பார்ப்பு இந்த ஃபேரின் மூலமாக எப்படி இருக்கு? இந்த ஃபேரின் மூலமா உங்களுக்கு ஒரு 1.5 நாள் ஆயிருக்குது, என்ன உணர்றீங்க?
ஆமாம் ஆமாம், இல்லை ரெஸ்பான்ஸ் வருது. டொமஸ்டிக் பையர்ஸ் நான் வந்து வெறும் எக்ஸ்போர்ட் பையர்ஸ் மட்டும் தான் எதிர்பார்த்தோம். பட் டொமஸ்டிக் பையர்ஸ் கொஞ்சம் வராங்க.
ம் ம்
எல்லாமே கொஞ்சம் வால்யூம் கம்மியாக இருந்தாலும் பட் டொமஸ்டிக் பையர்ஸ் நல்லா வராங்க. எக்ஸ்போர்ட் பையர்ஸ் இது வரைக்கும் ஒரு 4 கஸ்டமர்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க.
ம்.
பாசிட்டிவாக ஒரு ரிவ்யூ சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஓ, உங்களுக்கு பெரிய திருப்தியா தான் இருக்குது இந்த பாரத் டெக்ஸ்.
எல்லாமே யூரோப் அண்ட் திருப்தியாக இருக்கு, போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு.
நீங்க ஏற்றுமதியாளர்கள் சங்க வழிகாட்டலின் பேரில் கலந்துக்கிட்டீங்களா, இல்லை ஏஐபிசி? அந்த AEPC மூலமாக
AEPC மூலியமாக தான் லாஸ்ட் இயர் ட்ரை பண்ணோம். இந்த வருஷம் போட்டிருக்கோம்.
இந்த சேனல் வழியாக உங்களுடைய கருத்துரை, இது போன்ற கண்காட்சிகள்ல நீங்க ஏன் கலந்துக்கணும், அதை பத்தி சொல்லுங்க.
எவ்ரி இயர் இந்த மாதிரி ஃபேருக்கு வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மித்த கம்பெனிஸ்காரங்க என்ன மாதிரி பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஸ்டைல்ஸில் பண்ணுறாங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நம்ம வந்து ஒரே ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற ப்ராடக்ட்ஸை வந்து நல்ல ப்ராடக்ட்ஸ் தான் நினச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் எல்லா எக்ஸ்போர்ட்டர்ஸோட சேர்ந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன இருக்குது, நம்ம என்ன மாதிரில இம்ப்ரூவ் பண்ணணுங்கிற இது வரும். பையர்ஸ் மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பையர்ஸோட ரெக்குயர்மெண்ட்ஸ் அட் ப்ரெசென்ட் என்ன ஃபேஷன் ட்ரெண்ட் என்னவோ அந்த ஃபேஷன் ட்ரெண்டுக்கான ஸ்டைலை நம்ம டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ அது மாதிரி ஒரு இது ப்ளஸ் பையர்ஸோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் போது நமக்கு வந்து எக்ஸ்போர்ட் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. எவ்ரி இயர் எவ்ரி ஸ்டாலுக்கு இனி போலான்னு ஐடியா பண்ணுறேங்க சார்.
சார் வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க. நாசாவுடைய நிறுவனர் அவர் தான் பேரு, அவருடைய மைந்தர் தான் பிரதரு. சொல்லுங்க, எப்படி இந்த நிறுவனத்தை தொடங்குனீங்க? இந்த அளவுக்கு ஃபேர்லாம் வந்து நடத்தும் போது என்ன விதமான நமக்கு பலன்கள் கிடைக்கும்?
சன்ன ஆரம்பிச்சு 6 வருஷம் ஆச்சுங்க. Basically engineer நான். ஸோ காவல்துறையில் ஒரு 35 இயர்ஸ் ஒர்க் பண்ணி டிஎஸ்பி ரிட்டையர் ஆகிருக்குங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம்,
மக்கள் சேவை முடிச்சுட்டு இது ஒரு பெரிய மக்கள் சேவை.
ஒரு 35 இயர்ஸ் சர்வீஸ் முடிச்சுட்டு பேட்டி வந்து திருப்பூருங்க. எல்டர் சன் வந்து got Indian forest service at அஸ்ஸாமுங்க. Second சன்னுங்க நடராஜன், நடராஜனுங்க.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
சன்னு அஸ்வின்குமாருங்க. ஸோ பிஸ்னஸ் அவனுக்கு ஐடியா இருந்தால் ஒரு கான்டாக்ட் வந்து திருப்பூர் பேஸ்னால ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி நல்லா பண்ணலாம்ன்றாங்க. இது மாதிரி ஃபயர் கூட்டிட்டு போய் ஒரு ஃபோக்கஸ் ஆகி எக்ஸ்போசர் ஆச்சுன்னா கான்டாக்ட் இருக்கும், நம்ம ஒரு ஐடியா நல்லா ஓப்பன் ஆகும். அது பேஸில் கொஞ்சம் நல்லா பண்ணலான்ற எண்ணத்துலலாம் சன்னு என்கரேஜ் பண்ணி நானும் கூட அக்கா பண்ணியிருக்கேன்.
அருமை அருமை அருமை. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு எண்ண ஓட்டங்கள். பார்த்தீங்கன்னா நடராஜன் சாருடைய அந்த என்ஏவையும் சரஸ்வதி அம்மாவுடைய அந்த ஏசியாவையும் இணைச்சு பாருங்க, எவ்வளவு அழகாக பேர் வைக்கிறதுல கூட அந்த தாய் தந்தைக்கு ஒரு பக்தி மரியாதை செலுத்தி இந்த நிறுவனம் நிச்சயமாக ஒரு பெரிய வளர்ச்சியை எட்டும்.
நன்றி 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 நன்றி.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
Good name sir.
நேயர்களே, சக்தி இன்ஃப்ராடெக்ஸ் Tiruppur எக்ஸ்போர்ட் நிறுவனம் அந்த அரங்கத்தில் இருக்கும். அதனுடைய CEO இருக்கிறாங்க. சார் வணக்கம் சார், மிக்க மகிழ்ச்சி டெல்லியில வந்து உங்களை சந்திக்கிறது. இந்த கருத்துரை, உங்களுடைய கருத்துரை சொல்லுங்க. இந்த பாரத் டெக்ஸை பத்தி, இந்த ஃபேர்ல கலந்துக்கிறத பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
நம்ம company Sakthi infra group Perundurai. Bharat Tex முதல் முதல்ல இந்தியன் கவர்மெண்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப அருமையாக மிக பெரிய ஸ்கேலில் பண்ணிருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ், பையர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க,
ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த லெவலில் பண்ணிட்டு இருக்கிறது கவர்மெண்ட்டு. ஸோ நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக போவோம்னு நினைக்கிறேன்.
நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த அரங்க அமைப்பு, பையர்ஸ் வருகை இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கிற
ரொம்ப அருமையாக இருக்கு. ரொம்ப அருமையாக பண்ணிருக்காங்க. ரொம்ப மெகா ஸ்கேலில் பண்ணிருக்காங்க. அருமையாக பண்ணிருக்காங்க.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய கருத்துரைக்கு நன்றி. உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் நிச்சயமாக பெரிய அளவில் நிறைவேற வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். Thank you, thank you sir. வணக்கம் சார். நேயர்களே, திருப்பூர் தொழில்துறையினர் நிறைய அங்கே பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. திருப்பூர்ல வந்து பாலிஸ்டர் ஃபேப்ரிக் வர்த்தகத்தில் முக்கியமான நிறுவனம் RG TRADERS. பாருங்க, RG ட்ரேடர்ஸினுடைய நிர்வாக இயக்குனர் திரு காசிராஜன் அவங்க வந்திருக்கிறாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி.
திருப்பூர்ல சந்திச்சது இந்தியாவுடைய தலைநகரத்துல சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. எப்போ வந்தீங்க?
நேற்றுக்கு முந்தா நேத்து வந்தேன்.
ஓ, இந்த நாளை தொடங்கும் பொழுது வந்துட்டீங்க சார்.
ஆமாம், தொடங்கும் போதே வந்துட்டேங்க. தொடங்கும் போது.
எப்படி இந்த பாரத் டெக்ஸினுடைய நீங்க உங்களுடைய கருத்து என்ன? இந்த ஃபேர்னுடைய எவ்வளவு ஃபேருக்கு நீங்க பயணமாயிருப்பீங்க, பாரத் டெக்ஸினுடைய பரிமாணம் எப்படி இருக்கு?
ஆமாம். முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணும். என்னன்னா, டெக்ஸ்டைல நம்ம திருப்பூர்ல வந்து மூல முடுக்குக்கெல்லாம் தேடி தேடி மெசேஜ் கொடுக்குறவங்க நீங்க. ரெண்டாவது, இந்த எக்ஸ்போ இன்டர்நேஷ்னல் லெவல்ன்றதுக்கு கரெக்டாக ஒர்க்ஃபுல்லாக உலகம் பூரா தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பு கொடுத்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. மிகப்பெரிய நன்றி சொல்லணும் அந்த எக்ஸ்போ நடத்துறவங்களுக்கு. ஒரு நம்ம நாலேஜ் ஃபியூச்சருக்கு நம்மளை நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ உள்ள இருக்கு. நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணணும், நம்மள அடித்தளம் எப்படி பண்ணணும், முக்கியத்துவம் நல்ல நல்ல குவாலிட்டி வந்து இப்போ பார்க்கறதுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா இனி நம்மளுக்கு தெரியாத நிகழ்ச்சியெல்லாம் நிறைய உள்ள இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய அனுபவமாக எடுத்துக்கலாம். இது மிகப்பெரிய அனுபவம் எடுத்துக்கலாங்க. வர்ற இன்னும் வருங்காலத்தில் வர்ற நம்ம என்னெல்லாம் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக நம்ம துணி எடுக்கணும்னு நினைக்கிறோமோ, டெக்ஸ்டைல் ஃபீல்டில் என்ன மாதிரி துணி நம்ம பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறோமோ, என்ன மாதிரி கவர்மெண்ட் எல்லாம் நம்மெல்லாம் பேட்டர்ன் பண்ணணும்னா அதை நிறைய இங்கே விசேஷம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிகப்பெரிய அனுபவம் நம்மளுக்கு கிடைக்குது. அது ஒரு மிக்க மகிழ்ச்சியாக சொல்லலாங்க.
நிறைய, ஏன்னா நீங்க வந்து துணி வர்த்தக துறையில இருக்கிறீங்க. நீங்க எதிர்பார்த்த காட்டுல எப்படி இருக்குது? நிறைய ஃபேப்ரிக் கடை, நீங்க அறியாத துணிகள்லாம் பாக்குறீங்களா?
பிரம்மாண்டமா இருக்குங்க. ஆமா, அறியாத துணிகள் நிறைய நிறைய இருக்குங்க. நம்ம இதுவரை பார்க்காத நிறைய இருக்குங்க. அது இன்னும் சொல்ல போனோம்னா அதுதான் மிகப்பெரிய பொக்கிஷமாக கூட இருக்குங்க. இங்க நிறைய வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க, வெளி ஸ்டேட்ல இருந்து வந்தவங்க ஸ்டால் போட்டு கொடுக்குறாங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. ஒரு எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
திருப்தி, மகிழ்ச்சி.
ஃபியூச்சருக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய பாலமாக கூட அமையுங்க. குவாலிட்டி நிறைய குவாலிட்டி இங்கே இருக்கு. இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் செலக்ட் பண்ணி இதை கொண்டு போய் நான் திருப்பூர் வர சேர்க்கணும். அதுல மிகப்பெரிய பங்கு நம்மகிட்ட இருக்குங்க.
உங்க முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.